வணக்கம் என் பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் இருக்கீங்க நல்லா இருப்பீங்க நல்லா நல்லா கூட சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல இருந்து மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை பாதையே வேற மாதிரி மாற போது அப்படின்னு சொல்லாங்க இதனால் வர எந்த இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கலையோ அந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கைக்கான அங்கீகாரம் கிடைச்சே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல ஏன்னா இனிமே தாங்க உங்களுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு முக்கியமான இடத்துல உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய இடத்துல எல்லாம் பக்காவா பதியறதால எந்த துறையில இருந்தாலுமே சரி அவங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிகளை வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றீங்க கோட்டீஸ்வர யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது கடவுள் படைத்த விதிங்க என்னதான் நீங்க இந்த காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் கடைசியில இதுதான் நடக்கும் இனிமேல் நீங்கள் வீழ்வதற்கு வாய்ப்பே இல்ல அப்படின்னு சொல்லாங்க பத்து வருஷமா கஷ்டத்தை பட்டு முடிச்சாச்சுங்க சனி பகவான் நடந்த கொடுத்துதான் அவங்க கட்டாயமா கொடுப்பாருங்க கூடவே இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அல்டிமேட் சப்போர்ட்டா இருக்காரு ராகு கேது பகவான்கள் ரெண்டு பேருமே சூப்பர் சப்போர்ட் வேற என்ன வேணும் எல்லா விஷயத்திலுமே படிப்பா இருக்கட்டும் வேலையா இருக்கட்டும் பண வருமானமா இருக்கட்டும் தொழில் லாபமா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும் சிறப்பான தரமான அதிரடி சரவெடி அப்படின்னு சொல்லாங்க இனிமே நீங்க இதனால் வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் அட்டகாசமா அற்புதமா நடக்க ஆரம்பிக்குங்க எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு பொண்ணான காம்சா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு பொன் பொருள் ஆடை சேர்க்க கட்டாயம் அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்வரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலனு நிறைவடையுங்க சுபகாரிய பேச்சுவார்த்தை கடமைகள் தடையின்றி நிறைவேறும் உண்மையாலுமே சொல்றாங்க உங்களை பிடித்த ஆட்டிய கஷ்ட காலங்கள் ஒழிஞ்சது இந்த இரண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து இனிமே வெற்றி தான் அந்த கடவுளை தரும் வரம் பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குல தெய்வ வழிபாடு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி புடிச்சு இழுக்க வைக்கோங்க இழந்த நிம்மதியை திரும்பி தேடி தருவதற்கான அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீச போதுங்க இந்த குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போறாங்க இது வரைக்கும் நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் பண்ணி பட்டையை கிளப்புறதுக்காக உங்களுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும் அளவுக்கு ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்குங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பல விஷயங்கள் கட்டாயம் நடந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லாக பாருங்க அப்போதான் உங்களுக்கு கிளியராக புரியும் பொதுவா ஆங்கில புத்தாண்ட விட தமிழ் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க எதுக்காக அப்படின்னாக்கா எப்போ சூரிய பகவான் மேஷ ராசிக்கு வராரோ அததான் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு அப்படின்னு சொல்றோம் அந்த அளவுக்கு தமிழ் புத்தாண்டுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு தமிழர்களுடைய பண்டிகைகள்ல சித்திரையில் வரும் புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இப்பெல்லாம் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அந்த காலகட்டத்தில இருந்தே ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தது அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையே இருக்கு அதையே தான் மன்னர்களும் ஃபாலோ பண்ணி வந்தாங்க தமிழ் வருஷங்க மொத்தம் அறுபது இருக்குங்க அதுல தற்போது பிறக்க போவது குரோதி வருடம் மேஷ ராசியில சூரிய பகவான் குரு பகவான் இருப்பாங்க மிதுன ராசியில சந்திர பகவான் இருப்பாரு கன்னி ராசியில கேது பகவான் இருப்பாங்க கும்ப ராசியில சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இருப்பாங்க அதே போல மீன ராசியில ராகு பகவான்

வந்துட்டீங்க ஆனா இந்த ஒரு வருடம் முன்னூத்தி நாட்கள் குரு பகவானும் சரி ராகு மற்றும் கேது பகவானும் சரி சனி பகவானும் சரி உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாங்க அப்படின்னு நாங்க சொல்லணும் பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்களா ரொம்ப சாப்டா அமைதியா தான் பேசுவீங்க இனிய வார்த்தைகள் இரும்பு கதவையும் திறந்து விடும் அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க இந்த ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி சிறப்பான பேச்சாலேயே உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்களா இருக்கட்டும் எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க புதுசா நீங்க ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அது கட்டாயமா நிறைவேறுங்க ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் அதை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக சாதுரியமா பேசி எல்லாத்தையுமே தன்வசப்படுத்துவீங்க தைமாத்தாவும் கடனாகவும் வாங்கி இருந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுப்பீங்க உங்களுடைய பூர்வீக சொத்துல சேர வேண்டிய பங்க இந்த காலகட்டத்துல பைசா வசூல் அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கிடுவீங்க சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க இந்த வருடத்துல மே மாதம் ஒன்றாம் தேதி அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு போய் அமர்றாருங்க லாபஸ்தானம் தைரிய வீரியஸ்தானம் அப்படி முக்கியமான இடங்கள் மேல குரு பகவான் பார்வை படுறது அட்டகாசமான அற்புதமான நட்பலன்கள் கிடைக்க போது அப்படின்னு சொல்லாங்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு திருமணம் தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் இடத்துல பயணம் செய்ய போறதால்

ஆனா இந்த காலகட்டத்துல நீங்கள் படித்த படிப்பு கேட்ட வேலை நிறைய சம்பளத்துடன் வேலை உங்களுக்கு பிடிச்ச கம்பெனில பிடிச்ச பொசிஷன்ல பிடிச்ச மாதிரிய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் இருக்காரு குரு பகவான் மட்டும் இல்ல மனிதரின் வாழ்க்கைக்கு தேவையான சுகபோகங்களையும் சகல செல்வங்களையும் அளிக்கக்கூடிய ராகு பகவானும் சூப்பரான இடத்துல இருக்கிறதால அவர் இருக்கும் இடம் நீர் ராசி என்பதால உங்களுக்கு அடிச்ச நினைச்சதுங்க ஜாக் ஆமாங்க இந்த ராகு பகவான உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்த தர போறாரு பிடிக்காத வேலையை செஞ்ச உங்களுக்கு கட்டாயமா பிடிச்ச மாதிரி வேலை கிடைச்சே தீரும் ரொம்ப வருஷமா வேலையே இல்ல அப்படின்றது கூட நல்ல வேலை கிடைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கும் பார்ட் டைம்ல இன்னொரு வேலை செய்யணும் நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கு அந்த டைம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் செகண்ட் இன்கம் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பார்ட் டைம் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டே வேற ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாமா என்கிட்ட பணம் ஓரளவுக்கு இருக்கு ஆனா வேலை செய்யறதுக்கு ஆட்கள் இல்ல பெசாம இவர் கூட நம்ம பார்ட்னர்ஷிப்ல வேலை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா நிறைவேறுங்க வெறும் தொழில் மட்டும் செய்யறவங்களா இருந்தாலும் சரி வேலை செஞ்சுக்கிட்டே சைடுல ஒரு பிசினஸ் பண்ண நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி தனிப்பட்ட முறையில தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் அதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் குரு பகவானை பொறுத்தவரைக்கும் இருக்கும் இடத்தை விட பாக்குற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு அதனுடைய அடிப்படையில் குரு மூன்றாவது இடமான தைரிய இளைய ஸ்தானத்தை பாக்குறாருங்க உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும் அதிகரிக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா சொல்லலாம் குடும்பம் ஒன்று சேருங்க லக்ஸரியான வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் வீடு நிலம் மனை வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடையாபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க முக்கியமா ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னாக்கா இவருடைய அருளால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்களுடைய கைக்கு வந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல குரு பகவான் மனைவி மக்கள் சுய தொழில் ஸ்தானம் கலஸ்திர ஸ்தானம் தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு இது நல்ல மன வாழ்க்கை உடல் நலம் மனநலம் பொருளாதார முன்னேற்றம் பெற்றோர்களின் ஆசி தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து எட்டாவது இடத்தை பாக்குறாருங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஆயுள் அதிகரிக்கும் நல்ல மனநிலையை உண்டாக்கும் மரண பயம் நீங்கும் இந்த காலகட்டத்தில் தலைக்கு வந்து தலைப்பாகையோட போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடக்குங்க உங்களுடைய உத்தியோகத்துல உயர்வும் வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து பத்தாவது இடமான கர்மா தொழில் ஸ்தானத்தை பாக்குறாருங்க இது உங்களுடைய தொழில நீங்க வேலை செய்யற இடத்துல மேன்மையும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க பாக்குற வேலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் இந்த காலகட்டத்துல பெற்றோருடைய உடல்நிலை சீராகும் அப்படின்னு சொல்லலாங்க உங்களுடைய ராசியில இருந்து பன்னிரெண்டாவது இடத்தை குரு பகவான் பாக்குறாரு இது உங்களுக்குள்ள ஆன்மீகத்துல நாட்டத்தை அதிகரிக்க வைக்கும் தெய்வ தரிசனம் மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பொதுவாகவே கடந்த சில ஆண்டுகளாகவே வாழ்க்கை துணை அப்படின்றது சிறப்பு அமையல அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிச்சு வந்திருப்பீங்க நின்னா குத்தம் நடந்தா குத்தம் சின்னதாக நல்லதா பேசினா கூட அதுல ஒரு குத்தம் சொல்லிட்டு குத்தம் கண்டுபிடிச்சிருப்பாங்க அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த குரோதி வருடத்துல இருந்து விரோதங்கள் குறையும் அப்படின்னு சொல்லலாம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் ஆண்டாக இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு இருக்கும் நிறைய பேர் வெளிநாடு போறது பண்றதுக்காக ரொம்ப வருஷமாவே ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பணமும் செலவு பண்ணிருக்கீங்க அது ஐஇஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கா இருக்கட்டும் விசாக்கா இருக்கட்டும் விசா எடுப்பதற்கா இருக்கட்டும் இல்ல ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலயமா வேலைக்கு போறதுக்காக பணம் கட்டினதா இருக்கட்டும் இதன் மூலமா ஏகப்பட்ட நஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்தில் குருவின் சுப பார்வையாலையும் ராகு பகவானின் அட்டகாசமான இடத்தாலையும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு நீங்க டூருக்கு போறதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் போய் சேர்ந்து வாழ்வதா இருக்கட்டும் இல்ல வெளிநாட்டுல நீங்க பிசினஸ் தொடங்குறதா இருக்கட்டும் வெளிநாட்டுல இருந்து வேலையை வாங்கி நீங்க இங்க இருந்தே செய்யறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த வருஷம் உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகும் வர வேண்டிய பாக்கிகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இந்த காலகட்டத்தில் நனவாகுங்க அது வீடு கட்டுறதா இருக்கட்டும் ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும் வண்டி வாகனம் புதுசா வாங்குறதா இருக்கட்டும் நகை நட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ வாங்குறதா இருக்கட்டும் நீண்ட நாட்களாக இழுப்பறியில் இருந்து வந்த உங்களுடைய பூர்வீக சொத்துகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கிறதா இருக்கட்டும் காதல் கை கூடுவதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் திருமணம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறப்பதா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டுல இருந்து அட்டகாசமான பலன்களை வாரி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம் கூடவே குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தையே பார்வையிடுறாங்க அதனால இதுவரைக்கும் நீங்க செய்த தொழிலுக்கோ வேலைக்கோ சரியான அங்கீகாரம் கிடைக்கல நூறு வர வேண்டிய இடத்துல எண்பது ரூபாய் தான் வந்துச்சு அறுபது ரூபாய் தான் வந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் நூறு ரூபாய் வர வேண்டிய இடத்துல நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூறு ரூபாய் வரைக்கும் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதே தான் வேலை செய்யற இடத்துலயுமே நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதோ ப்ரொமோஷன் வரல இன்கிரிமெண்ட் வரல அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் இன்கிரிமெண்ட் வரது வாய்ப்புகள் இருக்கு சரி ஓகே இது வரைக்கும் நம்ம குரு பகவானை பத்தி பார்த்தோம் இனிமே சனி பகவானால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போது அப்படின்னு பாக்கலாம் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் காட்சி பெற்று பயணம் செய்யறதால சச மகா யோகம் கை கூடி வர போது அப்படின்னு சொல்லாங்க வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு குரோதி ஆண்டுல வேலைக்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும் இதே விஷயத்தை தான் குரு பகவான உங்களுக்கு தராரு சுகஸ்தானத்துல பயணம் செய்யும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பார்வையாக பாக்குறாருங்க இது கூடுதல் சிறப்பு அப்படின்னு

தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த இரண்டு விஷயங்களையுமே ராகு பகவானோ சரி சனி பகவானோ சரி குரு பகவானோ சரி மூணு பேருமே சேர்ந்தே தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது நம்ம பாக்க போறது ராகு மற்றும் கேது பகவானால இந்த குரோதி வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது முக்கியமா ராகு பகவானால இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுக்கு ஏகப்பட்ட நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போது உங்களுடைய கஷ்டங்களுக்கு எல்லாமே சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த தேவையற்ற செலவுகள் எல்லாமே குறையுங்க எந்த முயற்சி எடுத்தாலும் சரி வெற்றிய இந்த அசுர கிரகமான ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அதுல எந்த மாற்றமும் இல்ல கருத்து வேறுபாடால பிரிந்திருந்த தம்பதியினர் மீண்டும் சேர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே போல ஞானக்காரகன் கேது பகவான் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான

செய்கரர் அப்படி சொன்னார் நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே ஓ இது கரெக்டா இருக்கா இந்த இடத்துல இது இருந்தா பிரச்சனை வருமா அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அத கரெக்டா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா திருமணத்தை முடிக்கிறது நல்லது ஏன்னா வாழ்க்கையில திருமணம் ஒருமுறை தான் நடக்க போது அது சந்தோஷமா இருக்கணும் எல்லா விதத்திலயுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குறாருங்க புத்தாண்ட பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய பேர் நகர்வுகள் சனி பகவானுடைய பெயர்ச்சி ராகு மற்றும் கேது பகவானுடைய பெயர்ச்சி கூடவே சூரியன் இருக்கிற இடம் சுக்ரன் பெயர்ச்சி ஆகிறது புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்கள நம்ம சொல்லுவோம் அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் பயிற்சி ஆனாங்க இவர்களுடைய தாக்கம்

என்னுடைய வாக்கு பழிக்கணும்னும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும்போது டிசம்பர் மாதம் சென்னையை மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படினு சொல்லிருப்போம் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு அதனால தான் இன்னைக்கு எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு அஞ்சு வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன் ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இருக்கேன் ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரம் கணக்குல சம்பாதிச்சிருக்காங்க தேங்காய் நார வித்து வேப்பம் குச்சிய வித்து லட்ச கணக்குல சம்பாதிக்கிறாங்க ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸ் கொண்டு போங்க அதுதாங்க எதிர்காலம் நிறைய பேர் நம்ம ஃபோன் பண்ணி நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம் அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம் அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஆனா அவங்க எல்லார்கிட்டயுமே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நிறைய பேர் குட் மார்னிங் குட் ஈவினிங் மெசேஜ் அனுப்புறீங்க சில பேர் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறீங்க உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ நாற்பதாயிரம் மெசேஜ்க்கு மேல வந்துருச்சுங்க எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும் டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு என்னால ஓபன் பண்ணவே முடியல அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா பார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படினாக்கா நல்லா இருக்கும் ப்ளீஸ் எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க என்ன கேட்டாலும் சரி உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள் மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்கள ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன் அந்த வழி செலவு கூட காசு இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க முடிஞ்சத ஹெல்ப் பண்ணுங்க என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன் என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்காங்க கேட்கறது எல்லாமே எனக்கு நிறைய கொடு நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கற நோக்கத்துல நான் கேட்கிறேன் எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கும் அதை தான் சொல்றேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கற நோக்கத்துல கேளுங்க எனக்கு பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல பத்து சதவீதத்தை உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை இளையவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்யற அப்படின்னு வேண்டிக்க கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க கடவுள் கொடுத்தே தீர்வாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கொடான கோடி நன்றிகளை

வணங்கி பாருங்க அவருக்கு பவர் அதிகம் வராகி அம்மன வழிபடுவது உங்களுடைய சிந்தனையை ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்